அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் அடுத்து என்ன ஐடியா ஆஹா ஐடியான்னு சொன்னதுமே மாடி வீட்டுக்காரா நம்மளை பார்க்க வந்துகிட்டு இருக்கான ஐயா நல்ல வேலை பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிருச்சு வரட்டு வரட்டும் வாப்பா ரெண்டு மூணு நாளா ஆளையே காணும் ஏன் எப்போ ஒரு மண்ணு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தியா யாரு சொன்ன நான் ஒண்ணு எல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையப்பா ஏதோ கேட்கணும் தோணுச்சு கேட்டேன் ஆமா வந்த விஷயம் என்ன வீட்டை பத்தி கொஞ்சம் பேசணும் ஆஹா ஒர்க் ஆயிடுச்சு போல இருக்கு என்னப்பா காலி பண்ண போறியா காலியெல்லாம் பண்ணல ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் நடுராத்திரியில கதவு தற்ற சத்தம் கேட்குது அப்புறம் என்னடனா கொலுசு சத்தம் கேட்குது என்னது கதவு தற்ற சத்தம் கொலுசு சத்தம் கேட்குதா என்னப்பா சொல்ற கேட்ட நானே தைரியமா இருக்கேன் நீ ஏன் நடுங்குற ஏப்பா நேத்து வா வீடுன்னா இன்னைக்கு ஏன் தானே ஆமா எப்படி அவ்வளோ ஏப்பா சொல்றதே ரெண்டு வீடு தானையா நீ சொல்கிறத வச்சு பார்த்த கண்டிப்பா ஏதாவது தான் இருக்கும் அது எப்படி அவ்வளோ கரெக்டாக ஆவின்னு சொல்ற அப்பா நீ தானப்பா சொன்னேன் நடுராத்திரியில் கதவை தட்டுது கொழுசு சத்தம் கேட்குதுன்னு அதனால தான் அவின்னு சொன்னேன் அப்போ ஒரு குத்து மதிப்பாக சொல்ற அப்படித்தானே காமெடி பண்ணாதய்யா நீ சொன்னதை கேட்டதும் எனக்கு கைகாலெலாம் நடுங்குது உனக்கு பயமாக இருந்தா என் வீட்டில் வந்து படுத்துக்கும் என்னாவது ஓ வீட்டில் ஏப்பா என்ன விளையாடு அது சரி பேயின்னு சொன்னாலே பயப்படுவாங்க இங்கே என்னடன கதவை தட்டுற சத்தம் கொலுசு சத்தம் ரெண்டுமே கேட்டிருக்கு ஏப்பா பேயின நீ பயப்பட மாட்டியா பார்த்தா பார்த்தாதான் பயப்படுவேன் அப்போ கதவை தட்டின பேய் எல்லாம் எப்போவுமே கதவை தட்டி பர்மிஷன் கேட்டுட்டு வராது நேராக பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு மாதிரி ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்துடும் அப்போ கதவை தட்டினது பேய் இல்லைன்னு சொல்கிற ஆமாம் அப்போ கொலுசு சத்தம் ஆமாம் பேய் எப்படி கொலுசு போடும் ஏன் போடாது தான் காலே இருக்காது ஆஹா ரொம்ப விவரமாக இருக்கானே ஐயா எப்ப பேயினாலே கொலுசு சத்தம் தான் கேட்கணும்னு சொல்லுவாங்க அப்போது கொலுசு சத்தம் கேட்டது பொய்யா கொலுசு சத்தம் கேட்டது நஜந்தான் ஆனால் அது பேய் இல்லை வேற கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன் ஆஹா கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறானே ஐயா ஏப்பா பேய்க்கு பயப்பில்லைன்னா எதுக்குப்பா என்ன தேடி வந்த எனக்கு பேய் பேய்மையிலெல்லாம் நம்பிக்கை இல்லை ஒருவேளை நாளைக்கு ஓ வீட்டு கதவு தட்டுனா நீ பயந்துடக்கூடாது இல்லையா அதுக்காக முன்கூட்டியே சொல்லி வச்சிட்டு போகலாமேன்னு வந்தேன் எவ சொன்னால் நம்பப்ப கண்டிப்பா அது ஆவிதான் என்னமோ நீ அனுப்பி வச்ச மாதிரி சொல்கிற ஆஹா இன்னும் கொஞ்சம் நேரம் இவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா கண்டுபிடிச்சிருவான் போல இருக்க ஐயா போக போக தெரியும் அது பேயா இல்லையான்னு இப்போதைக்கு இங்கிருந்து நான் போகிறேன் ஆஹா பேய்தான்னு நம்பி வந்திருப்பான்னு நினச்சேன் ஆனால் இவன் நம்மளை வான் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்திருக்கானே ஐயா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியும் இவன் பேய் இல்லைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டானே ஐயா ம் விடக்கூடாது இவனை அது பேய் தான் நம்ப வச்சே ஆகணும் ஆமாம் போய் முதல்ல சாரியை பார்ப்போம் ஆஹா நீ இங்கேயும் வந்துட்டியா அறிவு கட்டுவனே எனக்கு வச்ச பால் எடுத்து குடிச்சில்ல நீ நினைக்கிறதெல்லாம் பல தண்டாக போவும் என்னாது இந்த பூனை அப்பப்போ நின்று நம்மளை விட்டு பார்த்துட்டு போகுது ஏதாவது சாபம் விடுதோ தம்பி சாபம் தான் விடுறேன் போதுமா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்